எங்கட ஊரு ஆலிம்ஷா அவருட பொஞ்சாதி கண்ணாடி பார்த்த கதைதான் இது. அந்த காலத்துல அப்படி என்றால் எங்கட பூவாப்பாங்கடையும் பூவாப்பாங்கட காலத்துல இப்ப போல போன், கம்ப்யூட்டர், டிவி என்று எதுவும் இல்லாத காலம் என்பதால வயசாளிகளோட வாயால சொல்லப்படும் கதைகளைத்தான் கேட்க வாச்சாம். இனி எங்கட சின்ன காலத்திலையும் ரேடியோ என்கின்ற பேசுற பொட்டி கல்யாண வீடு சுண்ணத்து வீடு என்று ஆகிட்டா தென்னமரத்து உச்சியில கட்டுற லவுட் ஸ்பீக்கர் என்கின்ற சுருள் ரேடியோ என்பவைதான் பாட்டு பாடிக்கொண்டு இருந்துச்சு. இனி எங்களுக்கும் எங்கட பூவாப்பாங்க சொன்ன கதைகளைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கவாச்சி. அவங்க சொன்ன கதைகள்ல லெப்பை கதைகள், மடச்சிமை கதைகள் என்பன எங்கட தூக்கத்தை கூட மறக்க வச்ச கதைகள் என்றால் பாருங்களே. எங்கட பூவாப்பா சொன்ன கதைகளாக அப்ப கேட்ட கதைகளைத்தான் இப்பைக்கும் ஏற்றா போல கிந்தோட்டை கிரியேஷன்ஸ்ல சொல்வதற்கு நாங்களும் முடிவு பண்ணியிருக்கோம். மடச்சிமை கதைகளை மடச்சிமை கதைகள் என்ற பேருல தான் சொல்ல போகின்றோம் என்றாலும் லெப்பை கதைகளை எங்கட ஊரு ஆலிம்ஷாவின் கதைகள் என்ற பேருல தான் சொல்ல போகின்றோம். அந்த வகையில இப்ப நாங்க சொல்ல போற கதை எங்க ஊரு ஆலிம்சாட பொஞ்சாதி கண்ணாடி பார்த்த கதையத்தான். கதைக்கு முன்னர் இதையும் கொஞ்சம் கேட்போம். கண்ணாடி, ஒலி ஊடுருவும் கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி, மூக்குளமாட்டும் கண்ணாடி என்று பலவாறாக சொல்லலாமாம். இவற்றுல ஒலி ஊடுருவும் கண்ணாடிய கண்டுபிடிச்சது துருக்கியர் தானாம். அதுவும் கிறிஸ்துவுக்கு முன்னான ஆறாயிரம் ஆண்டளவுக்கும் முந்தின காலத்திலேயாம். அதுக்கு பின்ன முகம் பார்க்கும் கண்ணாடிய ஜஸ்டஸ் வான் லெப்பே எனும் ஜெர்மன் வேதியியலாளரால தானாம் கண்டுபிடிக்கப்பட்டது. அது நடந்தது கிறிஸ்துவுக்கு பின்னான ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்தாவது வருடத்திலேயாம். அதுக்கும் பின்ன முதன் முதலா மூக்கு கண்ணாடியை கண்டுபிடித்தவர் யார் என்ற சங்கதி வரலாற்றுல சரிவர விளங்காவிட்டாலும் ரோமானிய நடிகர் செனேகா என்பவர் ரோம் புத்தகங்களை படிப்பதற்காக நீர் நிறைந்த கண்ணாடி கோளத்தை பூத கண்ணாடியாக பயன்படுத்தினார் என்றொரு தகவல் இல்லாமலுமல்ல. அது நடந்தது கிறிஸ்துவுக்கு பின்னான ஆயிரமாவது ஆண்டில் தானாம். இந்த கதைகள் எப்படியானாலும் எங்கட ஒரு ஆலிம்ஷாவோட பொஞ்சாதி கண்ணாடி பார்த்தது எங்கட ஊருல எவருமே கண்ணாடிய காணாத காலத்துலதானாம். சரி, இப்ப கதைக்கு வருவோம்.
யாருக்காவது கல்யாணம் என்று நடக்கவிருந்தால் அதற்கும் அதற்கு முன்னான சம்பந்தம் என்ற சடங்குக்கும் நாள் நேரம் என்று பார்க்கிறது. ஆம்பிளை பிள்ளைகளோட சுன்னத்து சடங்கு என்கிறதுக்கு நாள் நேரம் பார்க்கிறது. பெண் பிள்ளைகளோட தலைக்கு தண்ணி வார்ப்பு என்கிறதுக்கு நாள் நேரம் பார்க்கிறது. தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த தொடக்கத்துக்கு நாள் நேரம் பார்க்கிறது. வீடுகளுக்காக அடிக்கல் நாட்டுவதற்கு குடிபுகுதுவதற்கு என்ற நாள் நேரம் பார்க்கிறது. இன்னும் வீடு காவல் படுத்துறது, கணக்கு போட்டு பார்க்கிறது, சூனியம் வெட்டுறது, பேயோட்டுறது, பிசாசோட்டுறது, கண்ணூறு கழிக்கிறது என்றும் மட்டுமல்ல, யாரும் மௌத்தாகிட்டா இத்தனை குரான் ஓதி வச்சிருக்கேன் என்று கணக்கு பேசி தமாம் பண்ணுவது, மையத்து வீட்டிலையும் இன்னும் கபுரடியிலும் யாசீன் ஓதுறது போன்ற எத்தனையோ சங்கதிகளை கூலியோ சம்பளமோ என்று இல்லாமல் கணக்கு பேசி ஹதியாவா வாங்குறது. இது போன்ற சங்கதிகளுக்கு ஊருக்குள்ள மட்டுமில்ல முழு மாகாணத்திலையும் நல்ல பேரும் மதிப்பும் கொண்டிருந்தவர்தானாம் என்கிட்ட ஊரு ஆலிம்ஷா. பெரிசா ஒரு தோட்டம், பெரிசா ஒரு வீடு, அதோட கொஞ்சம் அழகுல குறைஞ்ச மனைவி. ஆரம்ப காலத்துல அழக விட அவுட்ட சொத்துக்கு ஆசைப்பட்டதாலதான் அப்படியாச்சாம். அப்ப இப்ப போல பரவலாக வாகனங்கள் இருக்காததால ஊருக்குள்ள என்றான போக்குவரத்துக்காக திரிக்கல் என்னும் மாட்டு வண்டியத்தான் வச்சிருந்தாராம். ஊருக்கு வெளியே என்றானால் அழைப்பவர்களே ஒற்றை மாடோ இரட்டை மாடோ பூட்டப்பட்ட கரத்தை வண்டிகளைத்தான் அனுப்பி வைப்பாங்களாம். சில சந்தர்ப்பங்கள்ல பொஞ்சாதியையும் கூட்டி போகவானால் பப்கி கரத்தை என்கிறத அனுப்புவாங்களாம். இப்படித்தான் ஒரு நாள் எங்க ஊரு ஆலிம்ஷாவோட வீட்டு முற்றத்துல பப்கி கரத்தை ஒன்று வந்து நின்றிச்சாம். கோட்டை ஹாஜியார் கூட்டி வர சொன்னதா பப்கி கரத்தைக்காரன் சொன்னானாம். கோட்டைக்கு போக போறோம் என்ற சந்தோஷத்துல எங்க ஊரு ஆலிம்ஷாவோட பொஞ்சாதியும் இருக்கிறதுல நல்ல புடவையை உடுத்து கொண்டு அவசரப்படுத்தினாவாம். அந்த நேரம் பார்த்து வந்த என்னமோ ஒரு நினைப்பால பொஞ்சாதியை விட்டுட்டு பக்கியில ஏறி தனியாகவே போய்விட்டாராம் என்கட ஒரு ஆலிம்ஷா. போன இடத்துல கோட்டை ஹாஜியார் என்பவரு குடும்பத்தோட ஹாங்காங் நாட்டுக்கு போய் வந்திருந்த படியால எல்லோருக்கும் தனித்தனியாகவே ஓதி உதா ஆகிட்டுதாம். விடியும் வரைக்குமே என்கட ஊரு ஆலிம்ஷாவுக்கு அதற்காக பணமுடிச்சோட ஹாங்காங்கிலிருந்து கொண்டு வந்திருந்த முகம் பார்க்கிற கண்ணாடி ஒன்றையும் ஹதியாவாக கொடுத்தாராம் கோட்டை ஹாஜியார். அதுக்கு முன்ன ஆற்றுலையும் கிடங்குலையும் ஹவுல்லையும் கிணற்றுலையும் வாளிகள்லையும் தளம்பும் தண்ணீரில மட்டும்தான் தன் முகத்தை கண்டிருந்த எங்கட ஊரு ஆலிம்ஷாவுக்கு முதல் தடவையா கண்ணாடியில தன் முகத்தை கண்டதோட தலை கால் புரியாத சந்தோஷம் ஏறிட்டுதாம். அதோட அந்த கண்ணாடிய பொஞ்சாதிக்கும் காட்டுற அவசரமும் ஏற்பட்டுட்டுதாம். எப்படியோ போன பக்கிலேயே வீடு வந்து சேர்ந்த எங்கட ஊரு ஆலிம்ஷா முதல் வேலையா பொஞ்சாதியிட கையில கண்ணாடிய கொடுத்தாராம் பெருமையோட.
பொஞ்சாதி கண்ணாடியில தண்ட மூஞ்சிய கண்டதுமே ஆலிம்ஷாவோட பக்கமா திரும்பி நின்று விடிய விடிய கூத்தடிச்சது இந்த கிழற்று மூதேவியோடதானா என்றபடியே கண்ணாடிய ஓங்கி தரையில அடிச்சுட்டு தும்புக்கட்டைய கைக்கு எடுத்தாவாம். அப்ப சாரத்தமடிச்சு கட்டிக்கொண்டு வெளியே ஓடிய எங்கட ஊரு ஆலிம்ஷா மறுபடி திரும்பி வந்தது எல்லாருமே கண்ணாடியை அறிஞ்சி கொண்ட பல வருஷங்களுக்கு பிறகு. கம்பவுண்டர காலத்துலதானாம். இப்படித்தான் மார்க்கத்துல இல்லாததுகளை உள்ளது போல ஆக்கி அதன் மூலமாக வாங்கிக்கிறது. கூலியோ சம்பளமோ எதுவோ என்றாலும் அதுக்கு ஹதியா என்று பேரு மாற்றி யாரை ஏமாற்றினாலும் எப்பவாவது ஒரு நாள் அதே ஹதியா சோதனையாக மாறும் என்பதை எடுத்துக்காட்டத்தான் இந்த கதையை என்கிட்ட பூவாப்பா எங்களுக்கு சொன்னாரு. அந்த கதையை உங்களுக்கும் சொல்லிவிட்டோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, காமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. யாருக்கு பிடிச்சாலும் யாருக்கு பிடிக்காட்டியும் எல்லாம் போலவே மடச்சீமை கதைகள் என்றும் எங்கட ஊரு ஆலிம்ஷாவோட கதைகள் என்றும் நாங்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்போம். பிரதி ஆக்கமும் ஒழுங்கமைப்பும் அகமத் சரீப், ஆலோசனையும் ஒலி ஒலிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு GINTOTA CREATIONS. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவிலும் சந்திக்கும் வரை நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர். தொப்பி சரி என்று யார் போட்டுக்கொண்டாலும் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை.